சம்பாதிக்கிற வழியும் சரியாக இருக்க வேண்டும், சம்பாதித்த பொருளை செலவழிக்கிற வழியும் சரியாக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தை அத்தீனு யுஸ்ருன் யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு. மார்க்கம் லகுவானது, லகுவாக்குங்கள், சிரமப்படுத்தாதீர்கள். சில திருமணத்தினுடைய நிச்சயதார்த்தங்களில் பல ஏழைகளின் திருமணங்கள் நடந்துவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மணமக்களுக்கு பரக்கத்து செய்வாயாக என்று எந்த கல்யாணத்திற்கு துவா செய்தார்கள் என்று நீங்கள் குறிப்புகள் தேடி பரக்கத்து வரும் வாசலை எல்லாம் அடைத்து விடுவது. அதிர்வேட்டு முழங்க கச்சேரி நடங்குகிற இடத்தில் எந்த மலக்குகள் வர முடியும்? எந்த ரஹமத்து இறங்க முடியும்? ஆண்களும் பெண்களும் ஒன்றாய் பர்தாக்கள் இல்லாமல் கலந்துரையாடுகிற இடத்தில் எந்த ரஹமத்து இறங்க முடியும்? உலகத்தில் ஆக உயர்ந்த ஈருலகத்தினுடைய தலைவர் தங்களின் மகள் திருமணம் எப்படி நடத்தினார்கள்? ஒரு மாசமாக இந்தியாவினுடைய ஊடகங்களை சில திருமணம் ஆக்கிரமித்திருக்கிறது. 5000 கோடியில நடந்ததாம். சம்பாரிச்சது நான் பெத்த புள்ள, நான் கல்யாணம் பண்றதுல என்ன தப்பு என்று நினைக்கலாம். அன்பிற்குரியவர்களே, இதுவெல்லாம் சமூக தீமை. இது ஒரு வித்தியாசமான கருத்து. ஓவர்லோடாகி ஃபுல்லாகி ஒருத்த வாந்தி எடுக்கிறான்னா ஒரு பருக்கை கூட இல்லாமல் ஒருவன் வயிற்றை சுருட்டி கொண்டு படுத்திருக்கிறான் என்று அர்த்தம். ஆய்வு சொல்லுகிறது, இந்தியாவிலே 30 கோடி பேர் இந்தியாவிலே இருக்கக்கூடிய மக்கள்ல இரவு உணவு இல்லாமல் படுக்கைக்கு செல்பவர்கள் நிறைய. இதெல்லாம் ஆய்வு.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن أعظم النكاح بركة أيسره مؤونة. صدق رسول الله صلى الله عليه وسلم.
எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக ஜும்மா நாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலாவால் இந்த மண்ணுக்கு வழங்கப்பட்ட மார்க்கமான சத்திய இஸ்லாம் நடுநிலையான மார்க்கம், சமநிலையான மார்க்கம். எந்த விஷயத்திலும் வரம்பு மீறி விடாமலும் மிகவும் தாழ்ந்து இறங்கியும் போய்விடாமல் நடுநிலை காக்கிற மார்க்கம். அல் குர்ஆனில் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு உம்மத்தை வசதா, இது ஒரு நடுநிலை சமுதாயம், சமநிலை சமுதாயம் என்று அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு பெயர் வைக்கிறான். இந்த மார்க்கத்திற்கு தீனுல் இஅ்திதால் என்று ஒரு பெயர் உண்டு. இந்த மார்க்கம் நடுநிலையான மார்க்கம். எல்லாவற்றிலும் நடுநிலை என்கிற போது குறிப்பாக செலவு செய்வதில் நடுநிலை வேண்டும் என்று குர்ஆனும் ஹதீஸும் சொல்லித் தருகிறது. நல்லடியார்களை குறித்து, ரஹ்மானுடைய நேசர்களை குறித்து பேசுகிற திருக்குர்ஆனுடைய வசனம் ஒன்று இப்படி சொல்கிறது: அவர்கள் செலவு செய்தால் லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு, வீண் விரயமாக செலவு செய்யவும் மாட்டார்கள், கஞ்சத்தனம் செய்யவும் மாட்டார்கள். இந்த இரண்டிற்கும் இடையில் அவர்களின் செலவு நடுநிலையானதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு. ஒருவேளை அப்படி வரம்பு மீறி செலவு செய்தால் அவர்களை ஷைத்தானின் சகோதரர்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன். நிச்சயமாக வரம்பு மீறி வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தான்களுடைய சகோதரர்கள் என்று அல்லாஹ் குறித்து தருகிறான். குறிப்பாக மறுமை விசாரணைகளில் பொருளாதாரம் குறித்த கேள்விகள் இரண்டு. ஒன்று, மின்னை நக்தசபல் மால், பொருளை அவன் எப்படி சம்பாதித்தான் என்பது ஒரு கேள்வி. ஒஃபீம
அன்ஃபகஹு, அந்த பொருளை அவன் எப்படி செலவழித்தான், எதிலே செலவழித்தான் என்பது இரண்டாவது கேள்வி. சம்பாதிக்கிற வழியும் சரியாக இருக்க வேண்டும், சம்பாதித்த பொருளை செலவழிக்கிற வழியும் சரியாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு கேள்விக்கு விடை சொன்னால்தான் சுவனம் என்கிறது இஸ்லாம். செலவழிப்பதிலே நடுநிலை வேண்டும், வீண் விரயம் கூடாது என்று வருகிற போது மிக முக்கியமாக நாம் அதில் இன்றைக்கு கவனிக்க வேண்டியது திருமண செலவுகள். காரணம், ஆடம்பர திருமணங்கள் அதிகமாகி அது ஒரு பகட்டாகவும் பெருமையாகவும் காட்டப்படுகிற சூழலில் இந்த சிந்தனை இன்றைக்கு தேவையானது. இஸ்லாமிய திருமணங்களை ஒரு பக்கம் யோசித்து பார்க்க, இந்த மார்க்கத்தின் எளிமையை சிந்தித்து பார்க்க, எவ்வளவு லகுவாக இறைவன் மார்க்க சட்டங்களை நமக்கு வகுத்தளித்திருக்கிறான் என்பதையெல்லாம் யோசிக்க இது நல்ல சந்தர்ப்பம். இஸ்லாத்தினுடைய திருமணம் 4 அம்சங்கள் தான். மொத்தமாக 4 நடந்து விட்டால் திருமணம் முடிந்து விட்டது. அந்த நாலுமே எளிமையானது. ஒன்று, மணமகனால் முடிந்த அளவு தரப்படுகிற மகர் தொகை, முடிந்த அளவு தரப்படுகிற மகர் தொகை. இரண்டாவது ஈஜாப் என்று சொல்லுவார்கள். என் பெண்ணை மணமுடித்து தருகிறேன் என்று சொல்லுகிற பெண் தரப்பு ஆட்களினுடைய சொல். மூன்றாவது மாப்பிள்ளை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற கபூல். நான்காவது மாப்பிள்ளையின் சார்பாக தரப்படுகிற ஒரு சிறிய விருந்து. நாளோடு இஸ்லாமிய திருமணம் முடிவடைந்து விட்டது. இந்த நான்குக்கு அப்பால் நாம சேர்த்து வைத்திருக்கிற ஒரு 40, ஒரு 400, 4000, இதுவெல்லாம் மார்க்கம் சொல்லவில்லை, நாம வைத்திருக்கிறோம். 4 தான் திருமணம். 4ல 3 மாப்பிள்ளைக்கான வேலை. மகர் தருவது அவன் வேலை, வலீமா தருவது அவன் வேலை, கபில்து நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுவது அவன் வேலை. சரி, பெண் தரப்பினுடைய உறவினர்கள் அல்லது பெண்ணை பெற்றவன் வேலை ஒன்னே ஒன்று, எனது மகளை உன்னிடம் மகர் வாங்கி கொண்டு நான் உனக்கு திருமணம் செய்து தந்தேன் என்று சொல்லுவதை தவிர பெண்ணின் தந்தைக்கோ சகோதரர்களுக்கோ வேறு எந்த வேலையும் இல்லை. இந்த 4 அம்சங்களோடு இஸ்லாமிய திருமணம் முடிவடைந்து விடுகிறது. ஆனால் இந்த நாளோடு சேர்த்து இன்றைக்கு நாம் 4000 ஆக்கி வைத்திருக்கிறோம். எல்லாவற்றிலும் செலவுகள். ஒருவன் திருமணம் செய்து முடிப்பதற்குள்ளாக மறுபிழைப்புக்கு போய்விடுகிறான்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிற நபிமொழி, நிக்காகிலேயே ஆக பரக்கத்தான நிக்காக எது தெரியுமா? செலவு குறைவாக நடைபெறுகிற திருமணம். அவன் பணக்காரனாக இருக்கலாம், பணக்காரனாக இருப்பவன் எளிமையாக திருமணம் செய்வதுதான் பெருமை. ஒரு ஏழை எளிமையாக திருமணம் செய்கிறான், அது அவனால் அவ்வளவுதான் முடியும், அது அவனுடைய கெப்பாசிட்டி. ஒரு பணக்காரன் எளிமையாய் திருமணம் செய்ய வேண்டும். பரக்கத்தான திருமணம் என்பது செலவு குறைந்து நடத்தப்படுகிற திருமணம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் எல்லாரும் மணமக்களுக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும் என்று துவா செய்கிறோம். பரக்கத்தை கேட்கிற இடத்தில் நாயகம் சொல்லுகிறார்கள், நிக்காகவில் பரக்கத்து எது தெரியுமா? செலவு குறைவாக நடைபெறுகிற திருமணமாக இருக்க வேண்டும். பொதுவாக எல்லா நிக்காகுவிலையும் ஓதப்படக்கூடிய குத்துபா நீங்கள் கேட்டிருப்பீர்கள். குத்துபாவில ஒரு ஆயத்து பெரும்பாலும் ஓதுவார்கள். வஅன்கிஹுல் அயாமா மின்கும் வஸாலிஹீன மின் இபாதிக்கும் வ இமாயிக்கும், உங்கள கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்ற வசனம். அந்த வசனத்துல இந்த வார்த்தை வருது, இயகூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபத்லிஹி. கல்யாணம் முடிக்கிறதுக்கு கல்யாணம் முடிச்சு வைங்க, ஒருவேளை அவர்கள் ஏழைகளாக இருந்தால் திருமணத்தின் பரக்கத்தால் அல்லாஹ் பணக்காரனாக்கி விடுவான். இது குர்ஆனுடைய ஆயத். இயகூனு ஃபுகரா, அவர்கள் ஃபகீராக இருந்தால் யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபத்லிஹி, அல்லாஹ் தன் அருளால் நிக்காஹுடைய பரக்கத்தால் அல்லாஹ் பணக்காரனாக்கி விடுவான். இன்னைக்கு நடைமுறை இந்த ஆயத்திற்கு நேர் மாற்றம், பணக்காரனாக இருப்பவன் ஏழையாகி போய்விடுவான். இஸ்லாமிய திருமணத்தின்படி ஏழைகள் செல்வம் பெற வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாம் உருவாக்கி வைத்திருக்கிற திருமண கட்டமைப்புகளின்படி பணக்காரனாக இருப்பவன் எல்லாம் ஏழையாகி போய்விடுவான். மார்க்கம் லகுவானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தை அத்தீனு யுஸ்ருன் யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு. மார்க்கம் லகுவானது, லகுவாக்குங்கள், சிரமப்படுத்தாதீர்கள். லகுவாக்கு வேண்டும் என்பது நமக்கு உத்தரவு, சிரமப்படுத்தக்கூடாது. ஆனால் இன்றைக்கு அந்த சிரமத்தை திருமணங்களின் மூலமாக நாம் பெற்றிருக்கிறோம். அது நாம வடித்து போட்டுக்கொண்ட, தலையிலே நாம வாரி தெளித்து கொண்ட வீண் விரயங்களால் பல வீடுகளில் நிஸ்பத் என்கிற நிச்சயதார்த்தமே திருமணத்தினுடைய ரேஞ்சுக்கு இருக்கிறது. சில திருமணத்தினுடைய நிச்சயதார்த்தங்களில் பல ஏழைகளின் திருமணங்கள் நடந்துவிடும்.
நிச்சயதார்த்தம் என்பது தனியாக ஒன்று வைத்து அதற்கு இடம் பிடித்து மண்டபம் பிடித்து விருந்து போட்டு அப்போதே மாப்பிள்ளை பெண்ணை மேடையில் ஏற்றி இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை இந்த மார்க்கத்தின் எந்த இடமும் சொல்லவில்லை. இன்றைக்கு அப்படி ஆகிவிட்டது நிச்சயதார்த்தம். ஒரு காலத்தில் பள்ளிவாசலிலே திருமணம் நடக்கும், வீட்டுக்கு வெளியில பந்தல் போடுவார்கள், அங்கேயே அமர்ந்து எல்லாம் முடித்து விடுவார்கள் என்கிற கணக்காலம் எல்லாம் கடந்து போய் இன்றைக்கு பிரம்மாண்டமாக நடைபெறுகிற திருமணங்களில் அழகுபடுத்திக் கொள்ளுகிற மணமக்களுடைய பியூட்டி பார்லரும் மண்டபங்களுடைய டெக்கரேஷனும் மண்டபத்தில் நுழைஞ்சதுல இருந்து சாப்பிட்டு வெளியே வர்ற வரையும் நான் ஸ்டாப்பாக அதிர்வேட்டுகளால் முழங்குகிற ஆர்கெஸ்ட்ராக்களும் இப்படிப்பட்ட செலவுகளை எல்லாம் எடுத்து கூட்டி கொழுத்து கழித்து பார்க்கிற போது இருப்பதையெல்லாம் இழந்து ஓட்டாண்டியாகிவிடக்கூடிய அபாயம் இன்றைய திருமணங்களிலே இருக்கிறது. அதிலும் கடனை வாங்கி அதை செய்து முடிக்கிற நடுத்தர வர்க்கம் நிறைய. பணக்காரன் அள்ளி கொடுத்து விடுவான், இறைத்து விடுவான். ஏழைகளும் நடுத்தர வர்க்கமும் 4 பேர் செய்வது போன்று நாமும் திருமணம் செய்ய வேண்டும் என்று முயற்சிக்கிற போது ஏற்படுகிற அபாரமான சுமைகள் இவைகள் எல்லாம். கடன்கள் அவசியத்திற்கு மட்டும் வாங்க சொல்லுகிறது ஷரியத். அவசியம், வாழ்வாதாரம். அவனால் வாழ்க்கை நடத்த வழி இல்லை என்கிற போது நீ அடுத்தவரிடம் கடன் வாங்கலாம். கடன் வாங்குவதற்கு கூட வரையறைகள் உண்டு, நிபந்தனைகள் உண்டு. ஆனால் இன்றைக்கு ஜரூரியாத்துகள் என்று சொல்லக்கூடிய அவசிய தேவைகளை தாண்டி அல்லவா நாம் வாங்கி திருமணங்களை நடத்துகிறோம். இப்போல்லாம் எல்லா பத்திரிகையிலையும் பிரிண்ட்ல அது போடுறாங்க, மணமக்களை வாழ்த்தும் துவா, பாரக்கல்லாஹு லக வபாரக அலைக வஜமா பைனகுமா ஃபீ கைர் அப்படின்னு போடுறாங்க. இந்த துவா முதன் முதலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மணமக்களுக்கு பரக்கத்து செய்வாயாக என்று எந்த கல்யாணத்திற்கு துவா செய்தார்கள் என்று நீங்கள் குறிப்புகள் தேடினால், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு ஆகப்பெரிய செல்வந்தர், தனவந்தர், ரஹ்மானுடைய பூமியில் இருக்கிற வியாபாரிகளில் ஒரு வியாபாரி என்று அல்லாஹுவின் வியாபாரி என்று அடையாளம் சூட்டப்பட்டவர். இவர் போன்று எல்லாரிடமும் செல்வம் இருந்து இவர் போன்று எல்லாரும் செலவழிக்க ஆரம்பித்தால் உம்மத்திற்கு ஏழ்மை வராது என்ற அளவுக்கு பயங்கரமான பணக்காரர். மதீனாவிலே கல்யாணம் நடக்கிறது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வந்தவருடைய சட்டை காலரில் புதுமாப்பிள்ளைகள் வைத்துக் கொள்ளுகிற அந்த மஞ்சள் பூசிய கரையை பார்த்துவிட்டு உங்களுக்கு என்ன கல்யாணம் நடந்து விட்டதா என்று கேட்கிற பெருமானாரின் கேள்வி நமக்கு நிறைய விஷயத்தை சொல்லுகிறது. என்ன தெரியுமா? நெருக்கமானவர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு.
நெருக்கமானவர் மட்டுமல்ல, சுவனம் இவருக்கு என்று ரசூலுல்லாஹுவால் அடைமொழி கூறப்பட்ட அஷரத்துல் முபஷரா என்ற 10 பேரில் அவர் ஒருவர். சுவனம் உறுதி செய்யப்பட்ட சஹாபி, நெருக்கமான சஹாபி, எப்போதும் பெருமானாரோடு அன்போடு அளவலாவுகிற சஹாபி. ஆனா அவருக்கு அந்த ஊர்ல கல்யாணம் நடந்தது நாயகத்துக்கு தெரியல என்கிற அளவுக்கு எளிமையாக நடந்திருக்கிறது. மதீனா அன்றைக்கு பெரிய சிட்டி அல்ல, ஒரு 6 அல்லது 7 தெருக்கள் மட்டும்தான் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் மதீனா. அந்த மதீனாவில் ஒரு திருமணம் நடந்து அது ரசூலுல்லாஹுவுக்கு தெரியாமல் சட்டையின் கரையை பார்த்து, நீ என்ன புது மாப்பிள்ளையா, கல்யாணமாகிவிட்டதா என்று கேட்க அவர் ஆம் என்கிறார். என்ன மகர் கொடுத்தாய்? ஒரு பேரித்தம்பழ கொட்டை அளவுக்கு உள்ள தங்க கட்டியை நான் மகராக கொடுத்தேன். அவர் நினைத்தால் ஒரு ஒட்டக அளவுக்கு மகர் கொடுக்க முடியும் தங்கத்தை. ஆனால் சமுதாயத்திலே மகர் விலையும் ஏறி போகக்கூடாது, பாழாய் போன வரதட்சணையும் வந்துவிடக்கூடாது. அப்போ ஒரு பேரித்தம்பழ கொட்டை அளவுக்கு கொடுத்தேன். அப்படியா திருமணம் முடிந்ததா? பரக்கல்லாஹு லக், அல்லாஹ் உனக்கு பரக்கத்து செய்வானாக என்று சொல்லிவிட்டு, அவுலிம் வலவ் பிஷாத்தின், நீ ஒரு ஆடாவது வலீமா கொடுப்பா என்று வலீமா விருந்து வைக்க சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரி முஸ்லிம் எல்லாவற்றிலும் இருக்கிறது. இங்கே இன்னொன்னும் கவனிக்க வேண்டும். இதே ஊர்ல இருந்திருக்கிற நீ மாப்பிள்ளையாயிருக்க, எனக்கே தெரியாம கல்யாணம் பண்ணிருக்க, என்னை கூப்பிடாமன்னு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் எல்லாம் எதுவும் செய்யவில்லை. எளிமையாக நடந்திருக்கிறது, அமைதியாக நடந்திருக்கிறது. இதற்கு மதீனாவிலேயே அவர்களை விட பணக்காரன் இல்லை என்கிற அளவுக்கு ஒரு பெரிய லேண்ட்லார்ட், பெரிய பணக்காரர், செல்வந்தர், அவர் தன்னுடைய திருமணத்தை இவ்வளவு லகுவாக நடத்தி இருக்கிறார் என்பதுதான் இஸ்லாம் காட்டுகிற எளிமை திருமணம். யாரெல்லாம் பணமக்களுக்கு பரக்கத்தை கொடு கேட்க வேண்டியதுதான். எப்ப தெரியுமா? பரக்கத்து வரும் வாசல்கள் திறந்திருக்க வேண்டும். பரக்கத்து வராமல் எதுவெல்லாம் தடையோ அதையெல்லாம் செய்யாமல் இருக்கணும். நம்முடைய திருமணங்கள் இந்த ரெண்டும் நடக்குது. பரக்கத்து வரும் வாசலை எல்லாம் அடைத்து விடுவது. அதிர்வேட்டு முழங்க கச்சேரி நடங்குகிற இடத்தில் எந்த மலக்குகள் வர முடியும்? எந்த ரஹமத்து இறங்க முடியும்? ஆண்களும் பெண்களும் ஒன்றாய் பர்தாக்கள் இல்லாமல் கலந்துரவாடுகிற இடத்தில் எந்த ரஹமத்து இறங்க முடியும்? பரக்கத்து வருவதற்கான வாசல்கள் அடைபட்டிருக்கிறது. மறுபக்கம் எதுவெல்லாம் கூடாதோ அந்த செயல்கள் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறோம். எப்படி அல்லாஹ்வினுடைய பரக்கத் என்பது அங்கு வந்து சேரும்? திருமணங்களில் எளிமை என்பது இந்த உலகத்தில் நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த உயர்ந்த வழிமுறை. நடுநிலையான மார்க்கத்தினுடைய திருமண செலவு என்பது நடுநிலை கூட இல்லை, ஆக எளிமையானது. ஒருவர் உணவு இருவருக்கு போதும். சிக்கனத்தை சொல்லித் தரும் நபிகளாரின் வார்த்தை இது.
ஒருவரின் உணவு இருவருக்கு போதும். வீட்டின் படுக்கைகள், அறைகள், ஆண்களுக்கென்று இருக்கட்டும் அறை, பெண்களுக்கென்று தனியாய் கூட இருக்கட்டும் அறை, வந்த விருந்தாளிகள் தங்குவதற்கென்று இருக்கட்டும் ஒரு அறை, நான்காவது அறை ஷைத்தானுக்கு என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். விரயமாய் செய்யப்படுகிற எந்த செலவானாலும், அது வீடோ வாசலோ விருந்தோ எதுவானாலும் கண்டிக்கிறார்கள். பாயிலிருந்து படுத்துறங்கி எழுகிற போது முதுகிலே பாயினுடைய கோரை பாயினுடைய அச்சு. அல்லாவின் தூதரே, ரோம் நாட்டு அரசர்களும் பாரசீக அரசர்களும் அல்லாவை வணங்குவதில்லை, அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் வாரி வாரி கொடுக்கிறானே, நீங்கள் இப்படி கோரை பாயில் முதுகிலே அச்சு பதிய படுத்திருக்கிறீர்களே என்றெல்லாம் கேட்டபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், அமர வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த எளிமையின் மாண்பை விளக்க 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 ஒரு கட்டத்தில் உமர் சொன்னார்கள், இஸ்தக்ஃபிர் லி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே என்னை மன்னிச்சுங்க, கோரைப்பாயில் நீங்கள் ஏன் படுக்க வேண்டும் என்று கேட்டவர் மன்னிப்பு கேட்டுவிட்டு திரும்ப போய்விட்டார் என்பதுதான் எளிமையின் ஏந்தலாய் இந்த உலகத்தில் எளிமையை சொல்லிக் கொடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தனர். உலகத்தில் ஆக உயர்ந்த ஈருலகத்தினுடைய தலைவர் தங்களின் மகள் திருமணம் எப்படி நடத்தினார்கள்? ஒரு நாள் சபை, அலி ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிற சபை, கேட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலி ஒரு வகையில் தனது தம்பி முறை வேண்டும், ஒரு வகையில் தங்களுடைய சச்சா மகன், சொல்லப்போனால் சரியத்தின்படி அன்றைக்கு முறை மாப்பிள்ளை. அலி ரலியல்லாஹு அன்ஹுவை கேட்டார்கள், அலி, ஃபாத்திமாவை மணமுடிக்க விரும்புகிறீர்களா? அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், விருப்பம் இருக்கிறது, ஆனால் மகர் கொடுக்க என்னிடம் ஒன்றும் இல்லை. நான் திருமணத்தின் எளிமைக்காக சொல்லுகிறேன். சபையிலேயே கேட்டார்கள், உங்கள்ட்ட ஒரு கவசம் இருக்குமே, போர்க்களங்களில் நீங்கள் அணிகிற கவசம், அது என்னாச்சு? அல்லாஹ்வின் தூதரே, அது உடைந்து போய் கிடக்கிறது. உடைந்தாலும் பரவாயில்லை, அதை எடுத்து வாருங்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உடைந்து போன கவசத்தை, கவச சட்டையை எடுத்து கொண்டு வருகிறார்கள். சபையிலே இது விற்பனைக்கு ஏலம் விடப்படுகிறது. இதை வைத்துத்தான் அவர் மணமுடிக்கப் போகிறார் என்று தெரிந்த இஸ்லாத்தினுடைய ஆகப்பெரிய தயான பெருந்தகை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு 480 திருகங்கள் வரலாறில் பதிவாக இருக்கிறது. காசு கொடுத்து அதை வாங்கினார்கள். அது 48 திருகத்துக்கு போனாவே பெருசு. 480 திருகங்கள் கொடுத்து வாங்கினார்கள். பணமும் கொடுத்தார்கள். கொடுத்து முடிச்ச உடனே மீண்டும் உருக்கு சட்டையை கையில கொடுத்து இது என்னுடைய அன்பளிப்பு என்றார்கள். காசையும் அதற்கு கொடுத்து மீண்டும் அந்த கவசத்தையும் கொடுத்து எனது அன்பளிப்பு என்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு சபையில வந்து ரசூலுல்லாஹ் கையில கவசத்தை, உடைந்து போன கவசத்தை, சட்டையை கொடுத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரஃபஅ யதைஹி ஃபகால ஹாதா மஹ்ரு ஃபாத்திமா. கையில் அந்த கவசத்தை வைத்துக் கொண்டு சபையிலே உயர்த்தி காட்டி, இது எனது மகள் ஃபாத்திமாவுக்கு மகர், நான் ஏற்றுக்கொண்டேன். இதை மகராக. உடனடியாக காசு கையில் இருந்ததல்லவா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய அம்மாவை கூட்டிட்டு வர சொன்னார். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா பெண்களிலே நிர்வாக பொறுப்பில் ரொம்ப தகுதியான பெண்மணி, நேர்த்தியாக ஒரு காரியத்தை நடத்துவதிலும் நிர்வகிப்பதிலும் தேர்ந்தவர்கள். அந்த அம்மாட்ட உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்த 480 திருகத்தை கையில கொடுத்து, ஃபாத்திமா கல்யாணத்துக்கு தேவையானதை வாங்கு என்று சொன்னார்கள். அந்த அம்மா போய் ஒரு தலையணை, ஒரு பானை, ஒரு திருகை, ஒரு பாசி மாலை, இதையெல்லாம் ஆக குறைந்த செலவில், இன்றைய தேதியில் ஒரு குடிசை பெண்ணுக்கு கூட அப்படி ஒரு திருமணம் நடக்காது, அந்த ரேஞ்சுக்கு மட்டும் பொருளை வாங்கிவிட்டு அடுத்த நாள் திருமணம் முடிவடைந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற உலகத்திற்கு வாழ்வியலை போதித்து தந்த ஒரு வழிகாட்டியின் திருமணம் நடைபெறுகிற சூழல் இது. அப்படி ஒரு எளிமை திருமணத்தை இந்த மார்க்கம் எல்லா நிலைகளிலும் சொல்லுகிறது. குறிப்பாக இஸ்லாமிய ஷரியத்தை தங்கள் வாழ்வாக ஏற்றுக்கொண்டு வாழுகிற முஸ்லிம் சமுதாயத்திற்கு அவர்கள் எவ்வளவு தூரம் திருமணத்தை எளிமையாக்குகிறார்களோ அவ்வளவு தூரம் அவர்களுடைய மணமக்களுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, அடுத்த வம்சமும் பரக்கத்தாய் வாழும். அந்த திருமணத்துக்கெல்லாம் தான் சரியான துவா, பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர் என்பது. ஒரு மாசமாக இந்தியாவினுடைய ஊடகங்களை சில திருமணம் ஆக்கிரமித்திருக்கிறது. 5000 கோடியில நடந்ததாம். 3000 கோடி, 5000 கோடி என்று தங்கத்தாலான கால் செருப்பிலே இருந்து அத்தனையும் எழுதி கொண்டே இருக்கிறான். நாட்டினுடைய முக்கியமான பிரச்சனை பூரா ஊடகம் புறம் தள்ளிவிட்டு, ஊடகத்துக்குள்ள மிகப்பெரிய மீடியா பிளாஷ் ஒரு மாசமா என்னன்னு கேட்டா ஒரு கல்யாணத்தினுடைய அத்துமீறிய செலவுகளாகவே இருப்பதை பார்க்கிறோம். நீங்கள் நினைக்கலாம், என்னுடைய பிள்ளை, என்கிட்ட காசு இருக்கு, நான் கல்யாணம் பண்றேன், என்னுடைய காசு நான் செலவழிக்கிறேன், இதை கேட்கறதுக்கு நீங்க யார்? சம்பாரிச்சது நானு, நான் பெத்த புள்ள, நான் கல்யாணம் பண்றதுல என்ன தப்பு என்று நினைக்கலாம். அன்பிற்குரியவர்களே, இதுவெல்லாம் சமூக தீமை. இது ஒரு வித்தியாசமான கருத்துருவாக்கம். பார்ப்பவனெல்லாம் தன்னுடைய திருமணத்தை இப்படி நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிற அளவுக்கு, இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி வார்த்தையில சொல்றதுன்னா, எங்கோ ஒருவன் அளவுக்கு மீறி சாப்பிட்டு வயிற்று வலியில் துடிக்கிறான் என்றால், மறுமூலையில் எங்கோ ஒருவன் சோறு இல்லாமல் பசியால் துடிக்கிறான் என்று அர்த்தம். ஒரு பக்கம் மிதமிஞ்சினால் எங்கோ ஒரு பக்கம் பற்றாக்குறை என்று அர்த்தம்.
ஓவர்லோடாகி ஃபுல்லாகி ஒருத்தன் வாந்தி எடுக்கிறான்னா ஒரு பருக்கை கூட இல்லாமல் ஒருவன் வயிற்றை சுருட்டி கொண்டு படுத்திருக்கிறான் என்று அர்த்தம். ஆய்வு சொல்லுகிறது, இந்தியாவிலே 30 கோடி பேர், இந்தியாவிலே இருக்கக்கூடிய மக்கள்ல இரவு உணவு இல்லாமல் படுக்கைக்கு செல்பவர்கள் நிறைய. இதெல்லாம் ஆய்வு. திருமணம் என்பது அவரவர்கள் தனிப்பட்ட உரிமை அல்ல. என் பணம், என் மகள், நான் செலவழிக்கிறேன் என்பதல்ல. ஒரு பொது சமூகத்தில் ஏற்படுத்தப்படுகிற மிக மோசமான ஒரு தீய கருத்துருவாக்கம். அவர்கள் என்ன மதமோ ஜாதியோ விட்டு விடுவோம். இஸ்லாமிய மார்க்க பார்வையில் மிதமிஞ்சி சிரத்தை எடுத்துக்கொண்டு எதற்கு அள்ளி இறைக்க வேண்டும் என்பதை கொஞ்சம் முஸ்லிம் சமுதாயம் யோசிக்க வேண்டும். நபிகளாரின் வார்த்தையில் சொல்லுவதானால், உலகத்தின் மோசமான விருந்து பணக்காரர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் புறந்தள்ளப்படுகிற விருந்துதான் உலகத்தின் மோசமான விருந்து. இன்றைக்கு நடைபெறுகிற கல்யாணங்கள்ல 100 கோடி இருந்தா தான் இன்விடேஷனே போகுதாம். பணக்காரர்கள் மாத்திரம் அழைக்கப்படுகிற விருந்து என்பது அவங்கள மாத்திரம் முன்னிலைப்படுத்தி ஏழைகளை தள்ளி வைக்கிற விருந்துகள் சாபத்திற்குரிய விருந்துகளாக மட்டுமல்ல, நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம் சமுதாயத்திற்குள் அப்படிப்பட்ட வரம்பு மீறிய ஆடம்பரங்கள் நிகழுமானால் அது மோசமான விருந்து என்கிறார். ஒரு பக்கம் மிதமிஞ்சி செய்யப்படுகிற செலவுகளை யோசிக்கிற அதே நேரம், மறுபக்கம் வயிற்று பசிக்கே அல்லாடுகிற மக்களை எல்லாம் யோசிக்க வேண்டும் அல்லவா? இந்த கொரோனா காலம் வந்தது, நிறைய நன்மையும் நடந்தது, நிறைய தீமையும் நடந்தது. நிறைய நாம செஞ்சிட்டு இருந்த இபாதத்தெல்லாம் செய்ய முடியலங்கிற தீமை கொரோனா காலத்துல நடந்தது. ஆனா ரொம்ப நல்லது ஒண்ணு நடந்தது, என்ன தெரியுமா? இஸ்லாம் சொல்றபடி எளிமை திருமணம் நடந்தது. யாரும் யாரையும் கூப்பிடல, அவங்க வீட்டுக்காரங்க 10 பேர் மட்டும் உட்காந்து ரொம்ப அழகா சிம்பிளா அடிச்சு, பெரிய பத்திரிகைகள் இல்லை, மண்டபங்கள் இல்லை, மிகப்பெரிய அளவில் டாம்பிகம் இல்லை, படோடோபம் இல்லை, பகட்டு இல்லை, பந்தா இல்லை, ரொம்ப எளிமையாக. இந்த கொரோனா இந்த துன்யாவுக்கு கொடுத்த பெரிய நன்மை அந்த திருமணம். அது கொரோனா அல்லாத காலத்திலேயும் கூட இஸ்லாமிய திருமணம் என்பது அதுதான். அந்த எளிமை திருமணங்களில் தான் மீண்டும் மீண்டும் அந்த துவா செய்ய வேண்டும். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக் வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் இந்த மணமக்களுக்கு பரக்கத் செய்வானாக என்ற துவா. எனவே எவ்வளவு தூரம் எளிமையாய் நடைபெறுகிறதோ அது ஏழைகளின், நல்லோர்களின், நம்முடைய ரஹ்மத்தை நமக்கு துவா செய்கிற நன்மக்களின் நாவுகளில் வரக்கூடிய துவாவும் அப்போதுதான் கிடைக்கும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா செலவழிப்பதில் மட்டுமல்ல, எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் சொல்லுவது போல் நடுநிலை சமுதாயமாய், சமநிலையான மார்க்கமாய், வரம்பு மீறி செயல்படாமல் இருக்கும் தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.